ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் நிறைவு மற்றும் விவசாயிகள் மாநாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி அவர்கள் பங்கேற்று தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் நடைபெற்று நிறைவு பெற்ற வருவாய் தீர்வாயத்தின் மூலம் எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டு அதில் அறுபது மனுக்களுக்கு தீர்வானது காணப்பட்ட நிலையில் அறுநூற்று எண்பத்தி ஒன்பது மனுக்கள் பரிசீலனையில் உள்ளது. நிகழ்ச்சியின் நிறைவாக பதினான்கு துறையின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி முன்னூற்று இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணி, ஆற்காடு ஒன்றியக்குழு தலைவர் புவனேஸ்வரி, ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், தாட்கோ துணை மேலாளர் சரண்யா, மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் ரவிச்சந்திரன், மாற்றுத்திறனாளி நல அலுவலர் சரவணகுமார், வட்டாட்சியர்கள் அருள்செல்வன், பாபு, ரூபி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.